கேஸ் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாவில் பேஸ்ட் ஊற்றி நல்லா குலுக்குறாங்க. குலுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு ஏதோ பண்ணுறாங்க. சரி சரி, உங்களில் யாருக்கு விஜயகாந்த் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இவனும் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா வந்து ஊற்றிக்கிறான். பேஸ்ட்டை நல்லா வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்குது. எப்படா கோல்கேட்டு பேஸ்ட்டு போட்டால் பொங்குது, ஒன்றுமே புரியலையேடா. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து ஓப்பன் பண்ணிக்கிறான். ஓப்பன் பண்ணி எடுத்து பாருங்க, பார்த்தீங்கன்னா ஜூஸு கூட வந்து ஒரு டெட்டாயில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து சோடா மாவு வந்து கொஞ்சம் ஒரு ப்ளஸ் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வாட்டர் வந்து எத்தனை எம்எல் தெரியல, வாட்டர்லாம் நல்லா ஆட் பண்ணிடுறான். ஓ, கொக்கோ கோலா தனியாக பிரித்து எடுக்க போகிறான். என்னடா இப்படி பொங்குதுடா, இதை போய் இவன் சாப்பிட போகிறானா? ஓகே கைஸ், இந்த வீடியோவில் என்ன புரியுதுன்னா கொக்கோ கோலா தனியாக எடுக்கிறான் போல். சரி, உங்களுக்கு புரிஞ்சுருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புரியலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம சேனலாச்சே, கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்கள் சேனல் ஓகேவா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏய், அழுக்கெல்லாம் நல்லா போகுமா? சாரி கைஸ், கண்டிப்பாக.